ஜானகி சந்தியா சீரியல் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம தனாவை வந்து பார்க்கறதுக்காக கார்த்தி வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து போயிருக்காங்க. தனா வந்து ஒரு பக்கம் வந்து அதையே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து யதார்த்தமாக வந்து ஏதோ ஜாமான் வாங்கலான்னு போகிறாங்க. கதிர் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கதிர் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு வந்து அமைதியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா சும்மாவே இருக்கியேடா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது, எதுக்காக என்ன வம்பிழுக்கிற, தனா தான் உன்னை வீட்டுக்காரராக ஏற்றுக்கவே இல்லைல்ல, எப்படி இருந்தாலும் நான் தான் தனாக்கு வீட்டுக்காரன், நீ கண் திருஷ்டிக்கு இருக்கிற பொம்மை போல தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டேன்னு வந்து அப்படியே பல்ல கடிச்சிட்டு அமைதியாக இருக்காங்க. தேவையில்லாமல் என்கிட்ட அடி வாங்காமல் கார்த்தி மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, நீ அப்படி என்ன தாண்டா செய்வேன், உன்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, என் முடியை கூட உன்னால் தொட முடியாதுன்னு சொல்லி அப்படி இப்படின்னு கார்த்தி வந்து வம்பிழுக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் பாரு, அவள் கழுத்தில் தாலி கட்டிட்டு அவள் என்னோட பொண்டாட்டியை ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கோவம் வந்துருச்சு நம்ம கதிருக்கு. டிஷம் டிஷம்னு வந்து அடிக்கிறாங்க. ரெண்டு பேர் வந்து அடிக்கிறாங்க. கார்த்தி வந்து ஓவராக வந்து அடி வாங்குறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வேக வேகமாக ஓடுறாங்க. கதிர் வந்து விட்டபாடா இல்லை, அப்படியே வந்து பசுபதி வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தப்பையும் வந்து டிஷம் டிஷம்னு வீட்டு வாசல்லே வந்து பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம கதிர் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து பசுபதியும் புவனேஸ்வரியும் பார்க்குறாங்க. அவங்களாலேயே தடுக்க முடியல. டேய் இவனை தடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது அவங்களையும் வந்து செமையாக வந்து அடித்து பறக்க விட்றாங்க. உடனே அந்த சந்தர்ப்பத்தில் வந்து பசுபதிக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறம்போது பசுபதியும் வந்து லைட்டாக தள்ளிட்டு அடி வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம கதிர். என்ன வார்த்தடா சொன்ன, இத்தனை பேர் இருந்தால் உன்னை நீ காப்பாற்றிப்பேன்னு நினைக்கிறியா, என்கிட்ட உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி கதிர் வந்து செம மாஸ் பண்ணுறாங்க. பசுபதிக்கு வந்துச்சு பாருங்க கோவம், லைட்டாக வந்து தள்ளுறாங்க. 4-5 அடி வந்து தள்ளி போய் நிற்கிறாங்க கதிர் அந்த இடத்துல. என்னையா உன் பிள்ளைக்கு வந்து ஆதரவாக பேசுறியா, இப்பயே நான் கால் பண்ணுறேன் அதிகாரிக்கு, நீ பண்ண சேட்டையெல்லாம் எல்லாம் பார்த்துருப்பாங்களே, கால் பண்ணு பண்ணு ஏன் அடித்தாங்கன்னு சொல்லுவேன், அப்புறம் நான் நடந்த உண்மையெல்லாம் சொல்லுவேன், தனாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொன்னேன்னு வச்சுக்கியேன் என்ன நடக்கும் சொல்லுமா சொல்லு, மாயா போல் இந்த விஷயத்த நான் அப்படியே விட்டுருவேன்னு நினைக்கிறியா, எனக்கு தனாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இந்த விஷயத்த வந்து வெளியில் கொண்டு வரதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சமாளிச்சுப்பேன், உன் வீட்டு பையனுக்கு என்ன ஆகும்னு நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிர் வந்து செம்மையாக ப்ரில்லியண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் நம்ம கதிரோட பர்ஃபார்மன்ஸ்லாம். விடுமா அமைதியாக இரு, அவன் ரொம்ப புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கிறான், அப்படி இருக்கும்போது நம்மளாலலாம் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொன்னேன், அந்த பயம் இருக்கட்டும். டேய் நான் உனக்கு கடைசி வாட்டி சொல்கிறேன், இன்னொரு வாட்டி நீ தனா இருக்கிற ஏரியா பக்கம் வந்து தனா கிட்ட நீ பேசுகிறேன்னு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க நம்ம கதிர். சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னென்ன பண்ணலாம், அத்தை இவனுக்காகலாம் பயந்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது, நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் சேர்ந்து. ஒரு பக்கம் ஜானகி வந்து சாப்பிடாம இருந்து அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பா என்னப்பா நீங்கள் சரியாக சாப்பிடவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க பத்மாவையும் பார்வதியும். அப்படி நீங்கள் என்ன தான் செஞ்சு சமையல் செய்கிறீங்க, அண்ணி அளவுக்கு உங்களால் சமையலே வந்து கற்றுக்கலையா? இல்லை நீங்கள் சமைச்சாதான் வந்து சாப்பிடவே முடியலையே, அதனால தான் வந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க, இதெல்லாம் தேவையா, ஒழுங்காக வந்து சமைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அண்ணன் சாப்பிடாம இருந்ததுக்கு நான் என்னடா பண்ண முடியும், நீங்கள் சமையல் அந்த லட்சணத்தில் தானே சமைக்கிறீங்க அப்படி இப்படின்னு செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே ஜானகி அம்மா வந்து அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க ஒரு இடத்துல. இதை வந்து தனாவும் பார்த்துட்றாங்க, மாயாவும் பார்த்துட்றாங்க. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, தனா நீ வந்து உங்கள் அப்பா கிட்ட பேசினா மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் தீருங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொன்னோன்னே, அப்பா தயவு செஞ்சு வந்து சாப்பிடுங்கப்பா, நீங்கள் சாப்பிட்லன்னா அம்மா வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, உன்னால் எனக்கு தான்ப்பா வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே தனா சொல்லிட்டாங்கங்கிற ஒரே வார்த்தைக்காக அப்படியே கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே சேரில் வந்து உட்காடுறாங்க. அவள் சமைச்ச சாப்பாடெலாம் வந்து பரிமாறுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சாப்பாடெலாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரகுராம் எனக்காக யாரும் பட்டினி இருக்க வேணாம், அவங்களையும் சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா வந்து முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, அதுவே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, இனிமேட்டு வழக்கம் போல் வந்து நான் தான் சமைக்க போகிறேன், எல்லோரும் வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜானகி அம்மா வந்து சந்தோஷமாக பேசும்போது, அண்ணி நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி ரகுராம் வந்து சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு ரகுராம் மட்டுக்கும் போகிறாங்க. நான் இந்த தட்டில் தான் சாப்பிட போகிறேன், இதுலேயே சாப்பாடு போடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ரகுராம் சாப்பிட்ட தட்டுலேயே வந்து ஜானகி அம்மா வந்து சாப்பிட்றாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா சட்டையெல்லாம் லைட்டாக கிழிஞ்சிருக்கு, எங்கடா சண்டைக்குன்னு போனியா? ஆமாம் கார்த்தியை பார்த்தேன், அவன் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டான், அதனால தான் வந்து அவன் மேலே எனக்கு இருந்த கோவத்தை எல்லாத்தையும் வந்து காட்டிட்டு வந்தேன், கதிர் யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா அவன்கிட்ட பிரச்சனை பண்ணுற? நேத்தி கார்த்தி நம்ம வீட்டுக்கு வந்தான், எனக்கு தெரியும், தனா தூங்குற கட்டில் கடியில் தான் அவன் உட்காந்துக்கிட்டு இருந்தான். என்ன சொல்கிற, தனா அங்கேயே வந்து எதுவும் சொல்லலையா? நீ வேற, நைட்டு ஃபுல்லாக வந்து அவன் வந்ததை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் தனாலாம் அவனை கூப்பிட்டுருக்க மாட்டான்டா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லும்போது, தனாவை பற்றி எனக்கு தெரியாதா, தனா வந்து ரொம்ப சங்கடமாக வந்து இருக்கா, லவ் பண்ண பையனை வந்து விட்டுட்டோமே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா, நான் தாலி கட்டினதுனால உண்மையெல்லாம் சொல்லுன்னு பார்த்தா நீ எதுவும் சொல்ல விட மாட்டேங்கிற, டேய் தெரிஞ்சா பிரச்சனை ஆகிடும்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரி அப்புறம் அவன் இருக்காங்கிறத பார்த்துட்டேன்னா அவனை அங்கேயே வந்து டிஷும் டிஷும் பண்ணியிருக்க வேண்டியதானே, அப்போ தானே தனா வந்து எதுவும் இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தால் நம்ம வீட்டுக்காரர் வந்து பார்த்துப்பாரு அப்படின்னு தோணும். நானும் அடிக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, ஜானகி அம்மா அங்கே இருக்காங்க. தனாவை பற்றி என்ன நினைப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையில்லாமல் வந்து சங்கடமாக இருக்கும் தான் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியே தெரியாத மாதிரியே காட்டிக்கிட்டேன். நம்ம குடும்பத்துக்காக வந்து என்னென்னலாம் செய்ய வேண்டியது இருக்குங்கிற மாதிரி சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தனா வந்து எங்கேயும் போக மாட்டாடா, ஏன்னா ஜானகி அம்மாவுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்க சத்தியத்தினால அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க தனா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். என்ன கோயிலுக்கு வர சொன்னானா நிச்சயம் வந்து போக மாட்டான்னு தான் நானும் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் கார்த்தி வந்து அப்படியே அந்த கோயிலில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னது அவ வர மாதிரியே தெரியலையே, என்னடா அது வருவாளா மாட்டாளா, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், போனால் நிச்சயம் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போவேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்கேன், என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கடவுளே நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், அம்மாட்ட சொன்னால் பிரச்சனையாயிடும், அப்படி இருக்கும்போது போகாமல் இருக்க வேண்டியதுதான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே தனா வர மாதிரியே தெரிலன்னொன்னே திருப்பியும் வந்து அவங்க மாட்டுக்கும் ரகுராம் வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. தனா ரூமுக்குள்ளேயே வந்துடுறாங்க. அந்த இடத்துல தனா நீ ஏன் என்னை பார்க்க வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது, நானும் நீயும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், தேவையில்லாம இன்னொரு வாட்டி இது மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்க, நீ எப்படி வேணான்னு போய்க்க, உன்னை பற்றி நான் எதுக்கு கவலை பண்ணணும், நான் இந்த வீட்டை மட்டும்தான் கவலை பண்ணணும், நான் இத்தனை நாளாக வந்து உன்னை லவ் பண்ணியிருக்கலாம், ஆனால் இப்போ என்னோடய ஹஸ்பண்டுனா அது கதிர் மட்டும்தான், தேவையில்லாம பேசுகிற வேலை வச்சுக்காத, அப்போனா சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வந்து இல்லைன்னா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. சங்கடமாக வந்து பேசுகிறாங்க. இதை நினச்சி கார்த்தி என்னை லவ் பண்ணியிருக்காரு, நான் இருக்கிறனால தானே எல்லாருக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தனா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு லெட்டர் மாட்டியே எழுதி வைக்கிறாங்க. அந்த இடத்துல லெட்டரை வந்து எழுதி வச்சோன்னே எனக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, என்னால் கதிருக்கு பிரச்சனை, இந்த பக்கம் வந்து மாயாவுக்கு பிரச்சனை, இவங்க எல்லாருனாலையும் நம்ம வீட்டுக்கு தான் பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? நான் மட்டும்தான். கார்த்திக் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரில. ஜானகி அம்மா வந்து கதிரை தான் ஹஸ்பண்டாக வந்து ஏற்றுக்கணும்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பக்கமும் இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே நான் தான். அப்புறம் நான் ஒரு முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தனா மாட்டுக்கும் மொட்டை மாடிக்கு வந்து நின்றுக்கிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. கையில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி காட்டி எபிசோட வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த லெட்டர் எப்படி இருந்தாலும் வந்து ஜானகி அம்மா வந்து படித்து தனாவை எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னா அட்டகாசமான ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க.